உங்கள் மாபெரும் வெற்றிக்கான ஒரு மகத்துவமான ரகசியம் இருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மாபெரும் வெற்றிக்கான ஒரு கர்த்தருடைய ரகசியம் இருக்கிறது. கர்த்தர் தம்முடைய ஆதீனத்திலே சில ரகசியங்களை, சில அற்புதமான விஷயங்களை, ஆச்சரியமான விஷயங்களை வைத்திருக்கிறார். அதை தமக்கு பயந்த பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்துகிறார், அதை அறிவிக்கிறார். அந்த உடன்படிக்கையை அவர்களுக்காக காத்துக் கொள்ளுகிறார். அவர்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதித்து அவர்களை எல்லாவற்றிற்கும் மேலான ஒரு உன்னத நிலையை அடைய செய்கிறார். பாருங்க, வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சங்கீதம் 25:14 கர்த்தருடைய ரகசியம், ஐயா கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது. அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். யாருக்கு? கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளுக்கு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்று பாருங்க, குதிரையானது யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும் ஐயா, ஆனா ஜெயமோ கர்த்தரால் தான் வரும். குதிரை வந்து எத்தனை வேணும்னாலும் வீரர்கள் தயாராகலாம், குதிரைகள் தயாராகலாம், ஈவன் எல்லா போட்டிகளுக்கும் யுத்தங்களுக்கும் மனிதர்கள் தயாராகலாம். ஆனால் ஜெயமோ யாருக்கு எடுத்தாலும் சரி, எந்த காரியத்தில் எடுத்தாலும் சரி, ஜெயமோ கர்த்தரால் வரும். அதுல மாற்றமே இல்லை. கிழக்கிலோ மேற்கிலோ இருந்து ஜெயம் வராது, ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று ஒரு நாளும் மாறாத கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, ஏன்னா யுத்தம் கர்த்தருடையது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, சேனைகளின் கர்த்தர் இவரே, இவரே, இவரே யுத்தத்தில் வல்லவர். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எத்தனை பிரச்சனைகள், எத்தனை ஆபத்துகள், எத்தனை துன்பங்களிலே உபத்திரவங்களிலே இருந்தாலும் சரி, ஐயா இதில் இருந்து மீளவே முடியவில்லை, இதில் இருந்து தப்பிக்கவே முடியவில்லை, இந்த பிரச்சனையில், இந்த குறிப்பிட்ட பிரச்சனையில் இருந்து நான் மீளவோ ஒப்பேறவோ ஐயா முன்னேறவோ எனக்கு வழியே இல்லை என்று ஒருவேளை நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். எத்தனையோ பிரச்சனைகள் உங்களுக்கு எதிராய் சூழ்ந்து கொண்டிருக்கலாம். உங்கள் பிள்ளைகள் அகப்படாத இடத்திலே அகப்பட்டு அல்லது சிக்கலான சூழ்நிலையிலே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாத, மேன்மைகளை மகத்துவங்களை பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையிலே அகப்பட்டு போயிருக்கலாம். ஒரு வேளை பாருங்கள், ஜெயம் வர வேண்டும், வெற்றி, செழிப்பு, ஆசீர்வாதம், சமாதானம், விடுதலை வர வேண்டும் என்று நாம் பல்வேறு முறைகளிலே நாம் ஆராய்ச்சி செய்தாலும் சரி, எத்தனை முறையிலே நாம் ஓடினாலும் சரி, எந்த எந்த காரியங்களுக்காக யார் யாரை சென்று சந்தித்தாலும் சரி, எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படுத்தப்படலாம். எப்படி வேணாலும், எவ்வளவு மேன்மையாகவும், எவ்வளவு அழகாகவும், எவ்வளவு அற்புதமாகவும் ஆயத்தமாக்கப்படலாம் உங்கள் காரியங்கள். ஆனால் ஜெயமோ ஜெயமோ நம்முடைய கர்த்தரிடத்திலே வரும். ஜெயமோ கர்த்தராலே வரும். ஐயா இப்படி வரும், அப்படி வரும், இவங்க மூலமா வரும், அவங்க மூலமா, எவர்கள் மூலமாக வந்தாலும் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கிழக்கிலோ மேற்கிலோ இருந்து ஜெயம் வராது, ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று தேவனுடைய வார்த்தை, ஒரு நாளும் மாறாத வார்த்தை சொல்லுகிறது. என்னையா செய்யலாம்? முழங்கால் படியிடுங்கள், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். முழங்கால் படியிடுங்கள், ஜெபியுங்கள். ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட கூடிய வேண்டுதலும் விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அவர் யுத்தம் செய்வார். ஐயா, யுத்தம் கர்த்தருடையது. உங்களை விடுவிக்க, உங்களை குணமாக்க, பாருங்க, உங்களை எல்லா சிக்கல்களிலும் இருந்து உங்களை பாதுகாக்க அவரே யுத்தம் செய்வார். வேதம் சொல்லுகிறது, யுத்தம் கர்த்தருடையது, சேனைகளின் கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர். ஐயா, எதை முடிப்பதற்கு அவருக்கு அனுமதி இல்லாம ஒரு காரியம் தெரிந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய அனுமதி இல்லாமல், கர்த்தருக்கு அறிவில், கர்த்தருக்கு தெரியாம பட்டணத்தில் தீங்கு உண்டாகாது வேதம் சொல்லுகிறது. ஐயா, அவருக்கு தெரியாம இந்த உலகத்துல ஒன்றும் அசைய முடியாது, ஒருவனும் எழும்ப முடியாது, ஒருவனும் உட்கார முடியாது. No my dear people, no, ஒரு மனுஷனும் அசையவே முடியாது. நல்லாக ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். உங்க தலையில் உள்ள மயிர்கள் மாத்திரமல்ல ஐயா, என் தலையில உள்ளது மாத்திரமல்ல, அமெரிக்க ஜனாதிபதியின் தலையில் உள்ள மயிர்கள் எல்லாம், உலகத்தில் எல்லா மனிதனுடைய மயிர்கள் எல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மறந்து போகாதிருங்கள். ஒரு காசுக்கு விற்கப்பட போகிற 2 சிட்டுக்குருவிகளிலே ஒரு குருவி தரையிலே விழுவதாக இருந்தாலும் என் பரலோகத்தில் இருக்கிற பரம பிதாவின் சித்தம் இல்லாமல் ஒன்றும் தரையிலே விழுவதில்லை. என்ன சொல்றீங்க? அவரால் தான் யுத்தம் நடக்கும். பாருங்க, நீங்க சொல்லணும், நீங்க தைரியமா சொல்லணும், ஆண்டவரே உங்க யுத்தம் எல்லாம் முழங்கால தான். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, முழங்காலிலே நின்று யுத்தம் செய்யுங்கள். முழங்காலிலே நின்று ஐயா ஜெப வேளையிலே, ஐயா ஜெப வேளையிலே கர்த்தரை நோக்கி முறையிடுங்கள், கூப்பிடுங்கள், உங்கள் காரியங்களை சொல்லுங்கள். யுத்தம் தானாக நடக்கும் ஐயா, ஜெயம் தானாக வரும். ஒரு முறை ஆயி பட்டணத்தை நோக்கி தேவ ஜனங்கள் எல்லாம் கடந்து சென்று யுத்தம் செய்து கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் சொன்னார், மோசேயை பார்த்து சொன்னார், மோசே நீ அங்கும் இங்கும் ஓடாதே, உன் கரத்தை இந்த மலையிலே இருந்து உயர்த்தி கொண்டிரு, தூக்கி பிடித்துக் கொண்டிரு உன்னுடைய கரத்தை, உன்னுடைய படைகள் எல்லாம் ஜெயிக்கும். எப்பொழுது பாருங்க, கர்த்தர் இப்படியாக ஒரு அற்புதமான லகுவான கட்டளையை கொடுக்கிறார். ரொம்ப லகுவான கட்டளை. ஐயா, இந்த யுத்தத்திலே எப்படி ஜெயிக்கலாம்னா, மோசே என் தாசனாகிய மோசேயே, நீ இந்த பர்வதத்தில் இருந்து உன்னுடைய கரத்தை நீட்டு, கீழே போடாத, தளர்ந்து போகாத, சோர்ந்து போகாதபடி நீட்டும் பொழுது உன்னுடைய வெற்றி, உன்னுடைய படை வெற்றியாகும், எதிரி படைகள் எல்லாம் சிதறுண்டு ஓடும் என்று கட்டளை கொடுத்திருந்தார். அதுல நடந்தது என்ன? மோசே எப்பொழுதெல்லாம் கர்த்தரை தன்னுடைய கையை உயர்த்தி பிடித்தாரோ அப்பொழுதெல்லாம் அவருடைய படை ஜெயமாக ஜெயமாக சென்று கொண்டிருந்தது. கையை கீழே போடும் பொழுது படை தோற்று பின்னாக்க வந்தது. இதன் ரகசியம் என்ன? ஜெபியுங்கள். எந்த காரியத்தை குறித்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகளை குறித்தாலும் சரி, அங்கும் இங்கும் ஓடாமல், புலம்பாமல், கோபப்படாமல், கசப்போடும் வெறுப்போடும் மன்னிக்க முடியாமலும் இருக்காதபடி ஜெபியுங்கள், கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். அவர் என்ன செய்வார் பாருங்க, நீங்கள் சும்மா இருப்பீர்கள், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இதான் வேதத்தில் உள்ள ரகசியம். அருமையான தேவ பிள்ளைகளே, இதுதான் அற்புதமான ரகசியம். ஐயா, கர்த்தருடைய வார்த்தையை சொல்கிறது, என் அருமையான சகோதர சகோதரிகளை, நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். நின்று கொண்டு ஓடிட்டு இருக்காதுங்க, சாடாதுங்க, உருளாதுங்க. நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். எல்லா பிரச்சனைகளிலும் எல்லா துன்பங்களிலும் இருந்து அங்கும் இங்கும் ஓடாதபடி எல்லாவற்றையும் தேவனுக்கு அதிகாலையில் எழும்பி, ஐயா நடுராத்திரியில் எழும்பி, உங்க பிரச்சனை எவ்வளவு கொடூரமா இருக்கிறதோ உங்கள் பிரேயரும் அப்படியே இருக்க வேண்டும். ஐயா, உங்களுக்கு விரோதமாக மகாபெரிய சேனையாய் வருகிறார்களா? விழித்திருந்து ஜெபியுங்கள். நடு ஜாமத்தில் எழும்பி நடு ஜாமத்தில் தேவ சமூகத்திலே நின்று கதறுங்கள். அவருடைய சமூகத்தை எட்டட்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்க யுத்தமெல்லாம் என்ன செய்யணும் பாருங்க. வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது அற்புதமான விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் நம்மை வெற்றி சிறக்க செய்கிறவர் நம்மோடு இருக்கிறார். ஐயா, கிறிஸ்துவுக்குள் நல்லா கேட்டுக்கிடுங்க. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எப்பொழுதும் நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனையில இருந்தாலும் சரி, எப்பொழுதும் எல்லா இடங்களிலும், எந்த நாட்டில், எந்த யாருக்கும் தெரியாத இடத்துல, யாருக்கும் தெரியாதபடி, ஐயோ யாரும் அறியாத இடத்துல இருந்து நீங்கள் அவதிப்பட்டு கொண்டிருந்தாலும் சரி, எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் உங்களை வெற்றி சிறக்க செய்கிற தேவன் இம்மானுவேலர் உங்களோட இருக்கிறார். உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, கலங்காதிருங்கள். ஐயா, வேதம் இப்படியாக சொல்கிறது. அந்த ரகசியம் என்னன்னா, அது ஒரு அற்புதமான ரகசியம். இது உலகத்தானுக்கு பைத்தியக்காரத்தனம் போல தோணும். நாங்கள் குதிரைகளை மீது ஏறி போவோம், ரதங்களின் மீது ஏறி போவோம் நாம் சொல்லுவான். ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாமோ நமக்கு ஜெயம் கொடுக்கிற ஐயா, நமக்கு உதவி வருகிற கண்மலையை நோக்கி பார்ப்போம். அங்கே இருந்து நமக்கு உதவி வரும், ஜெயம் வரும். அருமையான தேவ பிள்ளைகளே, சங்கீதம் 25 வாசித்தீங்கன்னா அதுல அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மிகவும் அற்புதமான சொல்லப்பட்ட ஒரு காரியம் இருக்கிறது. என்னன்னா, என்ன கேட்டீங்கன்னா, அதாவது கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது. அவர்களுக்கு, கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு அவர் தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துகிறார். இப்பொழுது அவர் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்க பாருங்க, இன்றைக்கு இந்த ஜெப வேளையிலே, அதிகாலை வேளையிலே வந்து காத்திருக்கிறீங்க. ஐயா, நடுஜாமத்தில் அநேகர் ஜெபிக்கிறீங்க, அநேகர் இடைவிடாம ஜெபிக்கிறீங்க, சோர்ந்து போகாமல் ஜெபிக்கிறீங்க, விழித்திருந்து ஜெபிக்கிறீங்க. உங்களுக்காகவே கர்த்தருடைய ரகசியம் வைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது. அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தான் செய்ய போகிற, கர்த்தர் செய்ய போகிற மகிமையான மகத்துவமான காரியங்களை அவர் என்ன செய்கிறார்? தெரியப்படுத்துவார்.
இன்னும் அடுத்த வசனத்துல உம்முடைய சத்தியத்திலே பாருங்க, இப்படியாய் அந்த ரகசியத்தை குறித்து பேசிய தாவீது அடுத்தால சொல்றாரு, என்னையா ரகசியம், அங்க என்னையா நடக்கணும்னு கேட்டீங்கன்னா, உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தும். இந்த ரகசியமான அற்புதமான அதிசயமான ஐயா உத்தமமான வழியிலே சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும். நீரே என் ரட்சிப்பின் தேவன். ஐயா உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். என் கண்கள் எப்பொழுதும் கர்த்தரே உம்மை நோக்கி கொண்டிருக்கின்றன. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அவருடைய சத்தியத்திலே நடத்தி என்னை போதித்தருளும் என்று தாவீது கேட்கிறார். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பாருங்க, எந்த வெற்றியாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எத்தனை விதமான போராட்டங்கள் சோதனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதிலிருந்து வெற்றி பெறுவதற்கு ஒரு வழி இருக்கிறது. அவருடைய சத்தியத்திலே நீங்கள் நடத்தப்பட வேண்டும், நடக்க வேண்டும். ஐயா அதற்கேற்ற போதனை வேண்டும், அந்த போதனையின்படி நடக்க வேண்டும். நடக்கும் பொழுது அவரே உங்கள் ரட்சிப்பின், உங்களை விடுவிக்கிற, உங்களை சுகமாக்குகிற, உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருப்பார். நாள் முழுவதும் தாவீது இதற்காகவே காத்திருந்திருக்கிறார். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்பொழுதும் என் கண்கள் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கின்றன. எதற்கையா? எந்த காரியத்தை எப்படி செய்யலாம், இதுல எப்படி பேசலாம், இதுல எப்படி பேசக்கூடாது, இதுல நான் எப்படி இதை டீல் பண்ணலாம், என் சகோதரி இடத்திலே ஐயா பிரச்சனைகள் வரும்போது, ஆபத்துகள் வரும்போது, எனக்கு விரோதமாக அவர்கள் துரோகம் செய்யும் பொழுது நான் என்ன செய்யலாம், வேதத்தின்படி கர்த்தருடைய சித்தத்தின்படி எப்படி நடக்கலாம், என்ன செய்யலாம், எப்படி யுத்தம் செய்யலாம் என்பதை எல்லாம் அறிந்து கொண்டு நிற்கிற தேவனுடைய சமூகத்திலே நிற்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் தோற்று போவதில்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு நாளும் தோற்று போவதில்லை. கர்த்தர் உங்களை உயர்த்துவார். பாருங்க, இன்னும் தாவீது சொல்கிறார், கர்த்தாவே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன், என் தேவனே உம்மை நம்பி இருக்கிறேன். சொல்லுங்க, உங்க காரியத்தை அவரிடமே சொல்லுங்கள். என் தேவனே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும். ஐயா, என் சத்துருக்கள் எங்களை, என்னை, என் பிள்ளைகளை மேற்கொண்டு அவர்களை மகிழ விடாதேயும். உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்கள், கேடு செய்கிறவர்கள், தீங்கு செய்கிறவர்கள், ஐயா துன்பப்படுத்துகிறவர்கள் வெட்கப்பட்டு போவார்களாக. வேதத்திலே அப்படியா எழுதப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் நடக்கும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, கவலைப்படாதிருங்கள். ஐயா, எந்த சூழ்நிலை, எத்தனை நெருக்கடி, எத்தனை ஆபத்துகள் வந்தாலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாயிருக்கிறார். மறந்து விடாதிருங்கள். நம்ம கதறல்கள், நம்முடைய ஜெபங்கள், நம்முடைய சூழ்நிலைகள் அப்படியாயிருந்தாலும் ரகசியம் என்னன்னா, கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாய் இருக்கிறார் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்க, யோசபாத் ராஜாவுக்கு விரோதமா மிக திரளான பெலிஸ்தியர், ஐயா மிக திரளான கூட்டம் எதிராக வந்த பொழுது என்ன நடந்தது? அந்த மனுஷன் கர்த்தரை துதியுங்கள். எப்ப துதிக்கணும்? ஆயுதம் அணிந்த ராணுவங்கள் திரள் திரளாய் திரள் திரளாய் கடற்கரை மணலத்தலையாய் வந்து சூழ்ந்து கொண்ட பொழுதும் கர்த்தரை துதிப்பீங்களா? ஐயா, ஆபத்துகள் எல்லாம் சூழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எத்தனை முறை நாம் ஜெபிக்க முடியாமல் தவித்திருக்கிறோம். எத்தனை முறை சோர்வுகள் அசதிகள் நம்மை சூழ்ந்திருந்த பொழுது நாம் ஜெபிக்க முடியாமல் தவித்திருக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை முறை நாம் தோற்று துவண்டு போயிருக்கும் போது நமக்கு ஜெபிக்க முடியவில்லை, ஆராதிக்க முடியவில்லை. ஆனால் அந்த அற்புதமான யோசபாத் இருக்கிற ராஜா பாருங்க, ஆபத்து சுற்றி இருக்கிறது. ஐயா, கொடுமையான ஆயுதங்கள் இவர்களையும் இவர்களுடைய உடல்களையும் குடும்பங்களையும் தேசத்தையும் வீடுகளையும் அழிப்பதற்காக துடித்துக் கொண்டு வருகிறார்கள், வெறியோடு வருகிறார்கள். ஆனா அந்த மனுஷன் அந்த நேரத்தில் சொன்னா பாருங்க, சும்மா எல்லா நேரத்திலையும் சொல்றதல்ல, சுகமாய் வாழ்ந்திருக்கும் போது சொல்றதல்ல சகோதரியே. ஐயா எல்லாம் நல்லா போயிட்டு இருக்குது, ஸ்தோத்திரம் பிரதர், கர்த்தர் நல்லவர் brother, no that is also okay. But எப்ப உங்களுக்கு ட்ரபிள் இருக்குதோ, எப்ப ஆபத்து இருக்குதோ, அந்த ரகசியமே அதுதான், ரகசியமே அதுதான். அந்த ராஜா என்ன பண்ணானா, இப்ப எங்க உடம்பெல்லாம் வெட்டி கிழிச்சிடுவானோ, எங்களை கைது பண்ணி அடிமையா கொண்டு போயிருவானோ, அநேகரை கொன்று குவித்து விடுவார்கள், எங்கள் பிள்ளைகள் எங்கள் மனைவிகள் சிறைப்பட்டு போவார்கள், எங்க குடும்பம் வீடுகள் எல்லாம் அழிய போகிறது. அந்த நேரத்தில் கர்த்தரை விசுவாசித்து சொல்றான் பாருங்க, கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று ஆராதிக்க பாடகர்களை நிறுத்தினான். ஐயா, ஆயுதம் அணிந்த சேனைகளுக்கு முன்பாக பாடகர்களை நிறுத்தின அந்த சூழ்நிலையை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்தார். உடனடியாக பரலோகத்தில் இருந்து உத்தரவு வந்தது. ஐயா, அந்த எதிரி சேனை மகா திரளான சேனை ஒருவருக்கொருவர் தங்கள் ஆயுதங்களை உருவி தங்களுக்குள்ளே எதிரிகள் சத்துருக்கள் வெட்டுண்டு மடிந்து போனார்கள். என கண்பான தேவ பிள்ளைகளே, எத்தனை ஒரு அற்புதமான காரியம் வேதத்திலே இருக்கிறது பாருங்க. சோர்ந்து போகாமல் ஜெபியுங்கள், சோர்ந்து போகாமல் ஜெபியுங்கள். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். ஐயா, அவர் கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாய் இருக்கிறார். ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரியப்படுத்துகிறார். சிறுமைப்பட்டவர்களை நியாயத்திலே நடத்தி, சரியான வழியிலே, சக்சஸ்ஃபுல் வழியிலே, செம்மையான வழியிலே நடத்தி சிறுமைப்பட்டவர்களுக்கு தமது வழியை போதிப்பார். ஐயா, அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியை சுதந்தரித்துக் கொள்ளும். உங்கள் ஆத்துமா நன்மையிலே தங்கும், நீங்கள் நன்மையை, சுதந்திரத்தை, பூமியில் செழிப்பானவைகளை, பூமியின் நலன்களை, பலன்களை அனுபவிப்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். ஐயா, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படுத்தப்படுகிறது. நாம் ஆயத்தமாவோம். ஐயா, நம்ம ஜெப வேளையிலே ஆயத்தமாகும். ஜெயமோ ஜெயமோ நிச்சயமாய் கர்த்தரால் வரும்.
மறந்து விடாதீர்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, வேலை இல்லையா, குழந்தை இல்லையா, திருமணம் ஆகவில்லையா, திருமணத்தில் பிரச்சனையா, ஐயோ இன்னும் எத்தனையோ பண பிரச்சனைகள், கடன் தொல்லை, போராட்டங்கள், இன்னும் குடும்பத்தில் பல்வேறு இடைஞ்சல்கள், ஐயா ஐயா குடும்பத்தில் கணவனால் வருகிற, மனைவியினால் வருகிற, இன்னும் மாமியாரால், எந்த மருமகளால் ஏது வந்தாலும் சரி, அருமையான தேவ பிள்ளைகளை கர்த்தருடைய சமூகத்திலே நில்லுங்கள். அங்கும் எங்கும் ஓடாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக வானத்தில் இருந்து யுத்தத்தை நடத்துவார், காரியங்களை செம்மையாக்குவார். கர்த்தர் பேச வேண்டிய நபர்களோடு பேசுவார், தண்டிக்க வேண்டியவர்களை தண்டிப்பார், தள்ள வேண்டியவர்களை தள்ளுவார். உங்களுக்கு முன்பாக அவர் வழிகளை செம்மையாக்குவார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். பாருங்க, உங்கள் ஆத்துமா நன்மையினால் தங்கும், நன்மையில் தங்கும். உங்கள் சந்ததி பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும். இதில் மாற்றமே இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த ஜெப வேளையிலே நாம் ஜெபிப்போம். இந்த இரவு ஜெபத்திலே எங்கள் பரலோக பிதாவே உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த வேளையிலே கூடியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும், உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற ஜெபிக்கிற இந்த ஜெபத்தை கேட்டு பலனடைகிற ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே வருகிறோம். எங்கள் தேவனே, நீர் அப்பா உம்முடைய ரகசியங்களை ஐயா, தேவனுடைய ஆதீனத்தில் உள்ள, தேவனுடைய சமூகத்தில் உள்ள ரகசியங்களை நீர் எங்களுக்கு கற்றுத் தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீதியின்படி வழக்காடுகிற, நீதியின்படி யுத்தம் செய்கிற, உம்முடைய சித்தத்தின்படி ஜெபிக்கிற பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்றுகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த சத்தியத்தை நாங்கள் அறிகிறோம். இந்த சத்தியமே எங்களை விடுதலையாக்கும் என்று விசுவாசிக்கிறோம். அப்படியே சொல்லுங்க, இந்த சத்தியத்தை நாங்கள் அறிகிறோம் சுவாமி. உம்முடைய அற்புதமான ரகசியங்களை நாங்கள் கற்றுக்கொண்டு வருகிறோம் சுவாமி. இந்த சத்தியமே, உம்முடைய வார்த்தையே எங்களை விடுதலையாக்கும் என்று விசுவாசிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஐயா, கர்த்தரை நோக்கி உங்க ஆத்துமாவை நீங்கள் உயர்த்துங்கள். ஐயா, உம்மையே நம்பி இருக்கிறோம் என்று சொல்லுங்கள். கர்த்தாவே, நாங்கள் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும் என்று கேட்டுக்கொள்ளுங்கள், கேட்டுக்கொள்ளுங்கள். அவர் ஒருவரும் நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி உங்களை பாதுகாத்து உங்களை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். உங்களுக்கு உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கு முன்பாக கர்த்தர் கடந்து சென்று உங்களுக்கு விடுதலையை, வெற்றியை, ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ளும்படியாய் எல்லா மலைகள் போன்ற பிரச்சனைகளையும் எல்லா குன்றுகள் போன்ற பிரச்சனைகளையும் உங்களுக்கு முன்பாக சமபூமியாக்குவார். செருபாபேலுக்கும் அந்த பெரிய பர்வதத்திற்கும் முன்பாக நின்று கர்த்தர் முழங்கினது போலே, ஓ பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம், செருபாபேலாகி என்னுடைய தாசனுக்கு முன்பாக நீ சமபூமியாவாய் என்று சொன்னது போல, உங்கள் பிரச்சனைகளுக்கு முன்பாக ஐயா, உங்களுடைய மலை போன்ற பிரச்சனைகளுக்கு முன்பாக, தீ போன்று பற்றி எரிகிற வெள்ளம், சுனாமி போன்று சூழ்ந்து வருகிற பிரச்சனைகளுக்கு முன்பாக நின்று கர்த்தர் முழங்குவார். கர்த்தர் உங்களுக்காக எழுந்தருளுவார். சத்துருக்களும் உங்கள் பிரச்சனைகளும் மொத்தமாய் ஓடி போகும். கர்த்தர் யுத்தம் பண்ணும் பொழுது யார் ஜெயிக்க முடியும்? கர்த்தாவே, உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி.
அன்பின் பரலோக பிதாவே, அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு பேரையும் அவருடைய பிள்ளைகளையும் அவருடைய பிரச்சனைகளையும் உம்முடைய சமூகத்திலே கொண்டு வருகிறோம் சுவாமி. இவர்கள் நின்று கொண்டு கர்த்தாவே, நீர் செய்யும் ரட்சிப்பை, நீர் செய்யும் விடுதலையை, நீர் செய்யும் மகத்துவமான ஆசீர்வாதங்களை இவர்கள் கண்டு வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் உம்முடைய பிள்ளைகளை வெற்றி சிறக்க செய்வீராக. நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ரகசியமான அற்புதமான ஐயா அருமையான வழியிலே நடப்பதற்கு ஏற்ற ஞானம், புத்தி, பலன், பரிசுத்த ஆவியானவரின் அனுக்கிரகம் ஒவ்வொரு பேரையும் சூழ்ந்து கொள்ளட்டும், பாதுகாக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் உங்க சமூகத்திலே முற்றிலுமாய் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பீராக, மேன்மைப்படுத்துவீராக, மகத்துவங்களை கண்டுகொள்ளுகிற பெரிய பாக்கியத்தை கொடுப்பீராக. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நிச்சயமாக வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். இதுதான் ரகசியம் ஐயா. இப்படிதான் யுத்தம் செய்யணும், இப்படிதான் விடுவிக்கப்படணும், ஆசீர்வதிக்கப்படணும். இது தேவனுடைய கட்டளை, தேவனுடைய ரகசியம், தேவனுடைய முறை. வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். ஜெபியுங்கள். தொடர்ந்து கூட்டங்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். ஹல்லேலூயா.